Periyar மீது அவதூறு பரப்பும் விதமாக பேசி வரும் சீமான் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி திராவிட இயக்க தமிழர் பேரவையினர் பல்லடம் காவல் நிலையத்தில் புகார். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான், தமிழ்நாட்டு மக்களால் பெரிதும் மதிக்கப்படும் ஒப்பற்ற தலைவரான தந்தை பெரியார் குறித்து பொய்யான செய்திகளை கூறி அவதூறு பரப்பும் தீய நோக்கத்தோடு ஊடகங்களில் பேசி வருகின்றார். பெரியார் மீது களங்கம் ஏற்படுத்தும் விதமாகவும் அவர் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் உள்நோக்கத்தோடும் தீய எண்ணத்தோடும் அவதூறு பரப்பி வரும் சீமான் மீது தக்க பிரிவுகளின் கீழ் வழக்குகளை பதிவு செய்து சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என திராவிட இயக்க தமிழர் பேரவையினர் அதன் பொதுச் செயலாளர் சிற்பி செல்வராஜ் தலைமையில் பல்லடம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர்.
தமிழ்நாட்டு மக்களுடைய மரியாதைக்கும் அன்புக்கும் பாசத்திற்கும் உரியவராக தொடர்ந்து தமிழ் மக்களுக்காக போராடி தன்னுடைய வாழ்நாளெல்லாம் தமிழ் சமுதாயத்துக்காக போராடிய அற்புத தலைவன் பெரியார் அவர்களையும், தமிழ்நாட்டினுடைய தன்னிகரில்லா தலைவனாக தமிழ்நாட்டு மக்களுடைய பல்வேறு வளர்ச்சிக்கும் காரணமாக இருந்த தமிழ்நாட்டு நவீன தமிழகத்தினுடைய சிற்பி தலைவர் கலைஞர் அவர்களையும் அவதூறாக பேசி வரும் சாக்கடைக்கும் மோசமான புழுவாக நெளிந்து கொண்டிருக்கக்கூடிய சீமான் என்கின்ற அந்த அந்த பிறவியினுடைய போக்கை வன்மையாக கண்டித்து எங்கள் திராவிட இயக்க தமிழர் பேரவையின் சார்பாக தொடர்ந்து இது போன்ற அவருடைய செயல்பாடுகள் தொடருமானால் அவர் மீது தொடர்ந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையையும் வைத்து தலைவர் கலைஞர் அவர்களுடைய குடும்பத்தையும் எங்களுடைய தந்தை பெரியாருடைய குடும்பத்தையும் கேவலமாக பேசுகின்ற சீமான் தமிழ்நாட்டில் எந்த பக்கம் வந்தாலும் அந்த இடத்தில் அவர் பேசியதற்கான ஆதாரங்களை கொடுக்கவில்லை என்று சொன்னால் தொடர்ந்து அவர் மீதான புகார்கள் மட்டுமில்ல, ஜனநாயக முறையிலான போராட்ட வடிவங்களை திராவிட இயக்க தமிழர் பேரவை தொடர்ந்து எடுத்துச் செல்லும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.